பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் வருகின்ற 14ஆம் தேதி முதல் விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளலாம் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் இடையே மோதல் டெல்லி வரை சென்றும் தீர்ந்த பாடில்லை. டெல்லி உயர்நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் தலையிட்டும் இந்த பிரச்சினை முடிவு ஏற்படவில்லை. தற்போது வரை இரு தரப்பு கட்சியும் சின்னமும் எங்களிடம்தான் இருக்கிறது என்று கூறி உரிமை கொண்டாடி வருகிறது. மேலும் பாமக அங்கீகாரம் இழந்த நிலையில் இந்த பிரச்சனையில் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. இருதரப்பும் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம். மாறாக இருதரப்பும் உரிமை கொண்டாடும் பட்சத்தில் சின்னம் முடக்கப்படலாம் என தேர்தல் ஆணையம் எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு பகீர் கிளப்பியுள்ளார். அன்புமணி வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி டிசம்பர் 14ஆம் தேதி முதல் விருப்ப மனுக்கள் பெறப்படும் என மருத்துவர் அன்புமணி அறிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கான சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற உள்ளன. இந்த தேர்தல்களில் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் உள்ள தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்புவோரிடம் இருந்து வருகின்ற 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் 20ஆம் தேதி சனிக்கிழமை வரை ஒரு வாரத்திற்கு விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அறிவித்திருக்கிறார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள கட்சி தலைவர் அலுவலகத்தில் மேற்குறிப்பிட்ட நாட்களில் தினமும் காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும். போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதற்கான விண்ணப்பங்களை வாங்குபவர்கள் விண்ணப்பிக்க கடைசி நாளான டிசம்பர் 20ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் விண்ணப்பத்தில் உள்ள விவரங்களை நிரப்பி பனையூர் அலுவலகத்தில் தலைமை நிலைய நிர்வாகிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்புமணியின் இந்த வேட்பாளர் விருப்ப மனு விநியோக முடிவு ராமதாஸ் தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப்.